Example two point two nine simplify அப்படின்னு கொடுத்து sine pi by six plus i cos pi by six whole power eighteen கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம ஃபர்ஸ்ட் இன்னொன்னு செக் பண்ணோம் என்ன அப்படின்னா, ஒரு complex numbers ஃபர்ஸ்ட் என்ன ரியல் பார்ட்ல வந்து காஸ் இருக்கும், அடுத்தது இமேஜினரி பார்ட்ல தான் இந்த சைன் டேர்ம் இருக்கும். ஓகேவா? இந்த ஃபார்மேட்டை நான் என்ன செஞ்சுக்கிறேன், அந்த மாதிரி ஒரிஜினல் ஃபார்மேட்டுக்கு நான் மாத்திக்கிறேன். அப்படின்னா என்ன நான் செய்யணும் அப்படின்னா, இந்த ஐ டேர்ம் எக்ஸ்ட்ராவா இருக்கு இல்லையா, அதை நான் வெளியில எடுத்துருவேன். ஓகேவா? Sine pi by six plus i cos pi by சிக்ஸ்ல நான் என்ன செஞ்சுக்கிறேன், இந்த ஐ டேர்மை வெளியில எடுத்துக்கிறேன். பவர் எயிட்டீன்ங்கிறதையும் அப்படியே போட்டுக்கிறனால போட்டுக்கணும். ஓகேவா? பவர் எயிட்டீன் இந்த ஐ டேர்மை நான் வெளியில எடுத்துக்கிறேன். ஓகேவா? அப்ப என்ன ஆகும், இந்த காசு எனக்கு ஃபர்ஸ்ட் நான் எழுதிக்கிட்டுமா, காஸ் பை பை சிக்ஸ். காசுல இந்த சைன் ஆங்கிள் இதுல எல்லாம் எதுவுமே நமக்கு மாற போறது இல்லை. இங்க ஐங்கிறது வரப்போகுதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஐயை காமனா எடுத்துட்டோம், இந்த மாதிரி ஃபார்மேட்ல தான் வேணுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, இது ஐயை எடுத்ததுனால இங்க பிளஸ் இதுல எந்த மாற்றமும் கிடையாது, ஐ வெளியில வந்துருச்சு. இந்த இடத்துல இருந்து ஐ இல்லவே இல்லை. ஐயை நான் வெளியில எடுக்கும் போது இப்ப இன்னொரு ஐ இங்க இருக்கு இல்லையா, அந்த ஐயும் ஐயும் மல்டிப்ளை என்ன ஆகும், ஐ ஸ்கொயர்னு ஆயிடும். ஐ ஸ்கொயர்ங்கிறது மைனஸ் ஒன், ஆனா இங்க பிளஸ் இருக்கு. அதனால நான் என்ன செஞ்சுக்கிறேன், இங்க மைனஸ் போட்டுக்கிறேன் காம்பன்சேட் பண்றதுக்காக. ஓகேவா? இப்ப இந்த ஹோல் டேர்முக்கு இந்த டேர்மா மாறிடுச்சு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து பவர் எயிட்டீன். ஓகேவா? இப்ப புரிஞ்சுதா? இப்ப இந்த பவர் எயிட்டீன்ங்கிறது என்னது, ஐக்கும் சொந்தமானது, இந்த complex நம்பருக்கும் சொந்தமானது. அதனால நான் என்ன செஞ்சுக்கிறேன், i power eighteen into cos of, இது டிமாவிஸ் படி என்ன செஞ்சுக்கலாம், இந்த பவர்ல உள்ளதை ஆங்கிளோட மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்ப என்ன ஆகும், eighteen pi by six minus i sine eighteen pi by six. Okay தானே? இப்ப இதை கேன்சல் பண்ணிக்கலாமா? த்ரீ டைம்ஸ் ஆகும்ல. ஓகே. அடுத்தது ஐ பவர் எயிட்டீனோட வேல்யூ எனக்கு எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வேல்யூ படி நான் எழுதிக்கிறேன். சரியா? ஐ ஸ்கொயரோட வேல்யூ எனக்கு மைனஸ் ஒன்னு தெரியும். So i square whole power nine எழுதிக்கிறேன். இப்போ எனக்கு வேல்யூ ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம் இல்லையா? Into cos of three pi minus i sine of three pi. ஓகேவா? இப்போ ஐ ஸ்கொயரோட value minus one whole power nine, cos three pi minus i sine three pi. Cos three பையோட வேல்யூ என்ன அப்படின்னா மைனஸ் ஒன். ஓகேவா? இப்போ மைனஸ் ஒன்னா பவர் நைன், அதாவது ஆட் நம்பர் டைம்ஸ் ரேஸ் பண்ணீங்கன்னா என்னதான் கிடைக்க போகுது, நெகட்டிவ் சைன் தான் இருக்க போகுது. ஸோ மைனஸ் ஒன் இன்டூ இங்க ஒரு மைனஸ் ஒன், ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா பிளஸ் ஒன். ஓகேவா? அப்ப sine pi by six plus i cos pi by six whole power eighteen equal to one.